வாழப்பாடியில் காளியம்மன் நகர் பகுதியில் உள்ள ஸ்ரீ வடபத்திர காளியம்மன் கோவிலில் ஆடிப்பெருக்கு அமாவாசை திருவிழாவை முன்னிட்டு 11ஆம் ஆண்டு திருவிளக்கு பூஜையில் 700 பெண்கள் கலந்து கொண்டு வெகு விமர்சையாக திருவிளக்கு பூஜையில் பங்கு பெற்றனர். சேலம் மாவட்டம் வாழப்பாடி பேரூராட்சியில் உள்ள காளியம்மன் நகர் பகுதியில் 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ வடபத்திர காளியம்மன் கோவிலில் ஆடிப்பெருக்கு அமாவாசையில் சுமார் 700க்கும் மேற்பட்ட பெண்கள் திரளாக கலந்து கொண்டு 11ஆம் ஆண்டு திருவிளக்கு பூஜையில் நடத்தினர். இந்த விழாவில் திருவிளக்கு பூஜையில் வாழப்பாடி, சிங்கிபுரம், அயோத்தியாபட்டினம், பெத்தநாயக்கன்பாளையம், சேலம், மங்களபுரம், ஈரோடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து சுமார் 100க்கும் மேற்பட்ட கிராமங்களிலிருந்தும் இந்த பெண்கள் உள்பட பொதுமக்கள், பக்தர்கள் என 5000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த திருவிளக்கு பூஜையில் அனைவருக்கும் நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கினர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நம
ஓம் சூர்பகர்ணாய நமः.
ஓம் ஹேரம்பாய நம.
ஓம் ஹேரம்பாய நமः. கணபதயே நமः.
ஓம் பக்தி கணபதயே நம.
ஓம் பக்தி கணபதயே நமः.
ஓம் சக்தி கணபதயே நம.
ஓம் சக்தி கணபதயே நமः.
ஓம் துவஜ கணபதயே நம.
ஓம் துஜ கணபதயே நமः.
ஓம் உச்சிஷ்ட கணபதயே நம.
ஓம் உச்சிஷ்ட கணபதயே நமः.
ஓம் ஊர்த்வ கணபதயே நம.
ஓம் ஊர்த்வ கணபதயே நமः.
ஓம் லக்ஷ்மீ கணபதயே நம.
ஓம் லக்ஷ்மீ கணபதயே நமः.
ஓம் வல்ல ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நம. பிள்ளையார் பிடிச்சுக்கோங்க. இப்ப அந்த தீர்த்தத்தை எடுத்து புரோட்சணம் மகாகணபதியின் அது பூ கையில எடுத்துட்டு ஒவ்வொரு பூவா பிள்ளையாருக்கு சுத்தி அர்ச்சனை பண்ண வேண்டியது. சொல்லுங்க. ஓம் ஆதார சக்தயே நமஹ.
வாழப்பாடி அருள்மிகு ஸ்ரீ வடபத்திரகாளியம்மன் மிகவும் பழமை வாய்ந்த பெருமை வாய்ந்த திருக்கோவில். இந்த கோவில் ஆண்டுதோறும் பெண்கள் எல்லாம் தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும் என்று தமது கோவில் நிறுவனர் திரு ஆண்டவர் பழனிசாமி ஐயா மூலமாக மற்றும் விழாக்குழுவின் மூலமாக சிறப்பான முறையில் இந்த திருவிளக்கு வழிபாடு மிக சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. இன்றைக்கி வரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் காலை முதல் அன்னதானம், சாப்பாடு, திருவிளக்கு பூஜை வழிபாடுகள் மிக சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது ஆண்டுதோறும்.
முழுக்க முழுக்க நீங்களே செய்யக்கூடிய பூஜையானது. அதனால சொல்லக்கூடிய மந்திரத்தை வாங்கி திருப்பி சொல்லுமாறு கேட்டுக்கிறோம்.
நீங்க சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு சத்தமா சொல்றோம். இன்னும் ஐயர் சொல்றது சவுண்டு பத்தலைனாலும் சொல்லுங்க, இன்னும் சத்தமா சொல்ல சொல்றேன் ஐயர் எல்லாத்தையும். சரிங்களா? எல்லாம் சத்தமா சொல்லுங்க. ஓம் சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேது சர்வ விக்னோப சாந்தயே ஓம்.
சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் யாஜேதே சர்வ விக்னோப சாந்தயே. ஓம்.
இடது கையில மஞ்சள் கையில
கீழே, வலது கை மேல.
போற்றி.
விளக்கே போற்றி.
உயிரினும் திருமயக்கே விளக்கே போற்றி.
உயிரினும் திருமயக்கே விளக்கே போற்றி.
இடர்படு ஞான தீ விளக்கே போற்றி.
இடர்படு ஞான விளக்கே போற்றி.
நோக்குவார்க்கு எரிகொள் நோக்கே போற்றி.
நோக்குவார்க்கு எரிகொள் வார்க்கு எரிகொள் விளக்கே போற்றி.
எரிகொள் விளக்கே போற்றி. போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
விளக்கே போற்றி.
விளக்கே போற்றி.
இல்ல சத்தமா சொல்லுங்க சார், இன்னும் கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க. இல்ல சாப்பாடு ரெடியா இருக்கு, கவலைப்படாம சத்தமா சொல்லுங்க. நல்லா சத்தமா சொன்னா நல்லா பசிக்கும். இல்ல பசித்த பின் புசிக்க வேண்டும் அப்படின்னு. அதனால சத்தமா சொல்லுங்க. நல்லா பசிச்சோட உடனே ரெடியா வச்சிருக்க, உடனே போய் சாப்பிடலாம். நல்லா சத்தமா சொல்லுங்க.
ஆதியாய் நடுவுமாய் விளக்கே போற்றி.
ஆதியாய் நடுவுமாய் விளக்கே போற்றி.
அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி.
அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி.
ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி.
ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி.
தில்லை பொது நட விளக்கே போற்றி.
தில்லை பொது நட விளக்கே போற்றி.
கற்பனை கடந்த ஜோதியே போற்றி.
கற்பனை கடந்த ஜோதியே போற்றி.
கருணை உருவா விளக்கே போற்றி.
கருணை உருவா விளக்கே போற்றி.
அற்புத கோல விளக்கே போற்றி.
அற்புத கோல விளக்கே போற்றி.
அருள்மறை சிரத்து விளக்கே போற்றி.
அருள்மறை சிரத்து விளக்கே போற்றி.
சிறுபாவி அம்மா விளக்கே போற்றி.
திருக்கோவியம்மா விளக்கே போற்றி.
பொற்புடன் நடம் செய் விளக்கே போற்றி.
பொற்புடம்பனம் செய் விளக்கே போற்றி.
உள்ளத்து இருளை
உள்ளத்தில்.